வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நான் பேசக்கூடிய டாபிக் மகள் என்னும் மாமருந்து. ஆமாங்க, நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம அந்த டாப்பிக்கில் பார்த்துருக்கோம், மகள் என்பவள் தாயாகிறாள்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இப்போ பார்க்குறது வந்து மகள் என்னும் மாமருந்து. அதாவது மகள் அப்படிங்கிறது ஒரு மாமருந்துன்னு சொல்லலாங்க. நமக்கு ஒரு காய்ச்சல், வயிற்று வலியோ, சளி தொந்தரவோ இருக்கும்பொழுது என்ன பண்ணுறோங்க? ஹாஸ்பிட்டல் போகிறோம். மருத்துவரை பார்த்தோன்னே அவர் எழுதி கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கிற டேப்லெட் என்ன பண்ணுறோம்? ஒரு 3 நாள் சாப்பிட்றோம். அப்போ அதுக்கு விடை கிடைக்கிது இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்மளுடைய பிரச்சனைக்கு மாமருந்துன்னு சொல்கிறது வந்து நம்மளுடைய மகள், நாம் பெற்றெடுத்த மகளை வந்து மாமருந்துன்னு சொல்லலாம். ஏன் மாமருந்துன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் வந்து பிரச்சனையில் இருந்துகிட்டே தாங்க இருக்கான். ஏன் பிரச்சனையை பற்றியே பேசுகிறோம் அப்படின்னா, பிரச்சனையில் பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை தான் நம்ம பேசணுமே தவிர, பிரச்சனை நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா இன்னும் அது பிரச்சனையாகவே தான் இருக்கும். அது ஒரு பிரச்சனையாக தாண்டவமாடும் இல்லைங்களா? அப்போ இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னா, ஒரு மகள்களை பெற்றவங்களுக்கு தெரியுங்க. மகள் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு மாமியாராகவும் இருப்பாங்க, அம்மாவாகவும் இருப்பாங்க, மருந்தாகவும் இருப்பாங்கங்க. என்னோடய வாழ்க்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய விஷயத்துக்கு என் பொண்ணு இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி வரவும் நிறைய விஷயங்களுக்கு எனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரியும், நிறைய சூழ்நிலைகளில் மனம் தளரும் பொழுது, அம்மா நான் இருக்கேம்மா, உனக்கு நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, உண்மையாகவேங்க அதை விட மெடிசன் வேறு எதுவுமே இல்லைங்க ஒரு தாய்க்கு. நான் நினச்ச மாதிரி ஆகாமல் அவளோட விருப்பம் என்னவோ அதை தேர்ந்தெடுத்து அதை லைஃப்பில் அப்ளை பண்ணி வாழ்க்கையில் அந்த நிலையை அடைஞ்சு உனக்கு தேவையானதை நான் நிறைவேற்றுவேன்னு ஒரு குழந்தை தன் தாயிட்ட சொல்லும் பொழுது அதை விட சிறந்த மாமருந்து ஒரு தாய்க்கு என்ன இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு தாயின்னு நினைக்கிறது தான் பட்ட கஷ்டத்தை தம்முடைய குழந்தைகள் வந்து படக்கூடாது அப்படிங்கிறதான் இல்லைங்களா? ஆனால் அந்த பெண் குழந்தை என்பவள் என்ன நினைக்கிறான்னா, நம்ம அம்மா பட்ட கஷ்டத்தை நாம் அதாவது வளரும் போதே அதுக்கு ஒரு வந்து மெச்சூரிட்டி வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம குழந்தைக்கு அதை கொடுத்துடக்கூடாது. அப்போ நம்ம அறிவுலேயும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, மனதளவுலையும் நம்ம வளமையாக இருக்கணுங்கிறத அந்த பெண் குழந்தை வளர்த்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட மனவளக்கலை எனக்கு கிடைச்சதுக்கு அந்த மகரிஷிக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ பேர் இதை கேலியும் கிண்டலுமா செஞ்சப்ப நானுமே இந்த 10 வருஷத்தில் இந்த கல்வியை உணராமல் சும்மா ஒரு சப்ஜெக்டாக தான் படிக்க முடிஞ்சுதுங்க. ஆனால் இதை உணர்ந்து படிக்கும் பொழுது நல்லவை தேடி வருது, தீயவை விலகி கொள்ளுதுங்க. அதனால் திரும்பவும் சொல்கிறேன், என்னுடைய மகள்தான் எனக்கு மாமருந்துங்க. நன்றி.